இன்றைக்கி ரெசிபி வெள்ளை ரவை உப்புமா தாங்க. உப்புமா செய்ய தெரியாதான்னு கேட்குறீங்களா? எல்லாருமே சாதாரணமாக செய்வீங்க. நான் கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறேன். நல்லா சாஃப்டாக நல்லா வரும். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம்.
ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் கேரட் துருவல் எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதிலே கொஞ்சம் இஞ்சி துருவல் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கணும். நெய் சேர்த்துற கிளிப்பிங் எடுக்க மறந்துட்டேன், சாரி. நெய் விட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரவையை சேர்க்கணும். ரவையை இதுலேயே சேர்த்து நம்ம வறுத்துக்கலாங்க. சாதாரணமாக நம்ம தண்ணியை ஊற்றிட்டு கொதிக்க வச்சு ரவையை போடுவோம். அந்த மாதிரி பண்ணாமல் ரவையை நல்லா வறுத்துட்டு உப்பு சேர்த்துடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ரவையை வறுத்திங்கன்னா போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வெந்நீரை கொதிக்க வச்சு இதில் ஊற்றிடுங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணி வைக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் குழைவாக வேணும்னா இன்னொரு கால் டம்ளர் அதிகமாக கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி நல்லா கிளறி விட்டுருங்க. வெந்நீர் தான் ஊற்றணும் கண்டிப்பாக. ஒன்று சேர்ந்து வந்தோடனே மூடி போட்டுருங்க. ஒரு மூணே நிமிஷம்தாங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. இறக்கும்போது மேலால் ஒரு ஸ்பூன் நெய் விடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு நல்லா பெரட்டி விட்டு தட்டில் ஒரு கரண்டி எடுத்து போட்டு கூடவே நாட்டு சர்க்கரை வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சம் தயிர் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. உப்புமாவே வேண்டான்னு ஓடுறவங்க கூட விரும்பி சாப்பிடுவீங்க.
அதுவும் இந்த மாதிரி உப்புமா செஞ்சு கொஞ்சம் தயிர் வச்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. எங்கள் ஏரியாவில் வந்து நாங்கள் தயிர் போட்டு தான் சாப்பிடுவோம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.